வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழில் இன்றைக்கி சிலம்பு செல்வரை பற்றி பார்க்க போகிறோம். சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்படுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ம பொ சிவஞானம் என்பவரை தான் நம்ம என்னன்னு சொன்னால் சிலம்பு செல்வர் என்று அழைக்கிறோம். இவரோட தன் வரலாற்று நூல் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா எனது போராட்டம். அவரோட சுயசரிதை எதுன்னு பார்த்தீங்கன்னா எனது போராட்டம். எப்போ பிறந்தார்னா இருபத்தாறு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் பிறந்தார். எங்கே பிறந்தார்னா சென்னை சால்வன் குப்பம் என்ற பகுதியில் தான் அவர் பிறந்தார். இவர் எதுக்கு சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்படுறாருன்னா சிலப்பதிகார கதையை வந்து ஊர் முல்லா வந்து அவர் வந்து இந்த நாடகத்தை அரங்கேற்றி அதோட காப்பியத்தை சொன்னனால தான் அவரை வந்து சிலம்பு செல்வர் என்று அழைக்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் சிலப்பதிகார காப்பியத்தை மக்களிடம் கொண்டு செல்ல விரும்பியதற்கு காரணம் உண்டு. திருக்குறளையோ கம்பராமாயணத்தையோ விரும்பாதவன் அல்ல. ஆயினும் இந்திய தேசிய ஒருமைப்பாட்டுக்கு கேடில்லாத வகையில் தமிழினத்தை ஒன்றுபடுத்த எடுத்துக்கொண்ட கொண்ட முயற்சிக்கு பயன்படக்கூடிய ஒரு இலக்கியம் தமிழில் உண்டென்றால் அது சிலப்பதிகாரத்தை தவிர வேறொன்றும் இல்லை. உறுதியாக கூறுவேன். இளங்கோ தந்த சிலம்பு தமிழினத்தின் பொது சொத்து. எனவேதான் தமிழகத்தின் பட்டி தொட்டி எங்கும் சிலப்பதிகார மாநாடுகள் நடத்தினோம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிலம்பு செல்வர் ம பொ சி. அதனால தான் அவரை வந்து நம்ம சிலம்பு செல்வர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறோம். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரைக்கும் சட்டமன்ற மேலவையோட உறுப்பினராக செயல்பட்டிருப்பார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தெட்டு வரைக்கும் சட்ட மேல மேலவை தலைவராகவும் இருந்திருப்பார். இவரோட கட்சி பார்த்திங்கன்னா தமிழரசு கட்சின்னு சொல்கிறது இவர் தான். தமிழரசு கழகத்தை தொடங்கினார். வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்ற நூலுக்காக தான் இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் சாகித்ய அகாடமி விருது வந்து வாங்கியிருப்பார். சாகித்ய அகாடமி விருது எந்த நூலுக்குன்னா வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்ற நூலுக்காக. தமிழக அரசு இவருக்கு திருத்தணியிலும் சென்னையிலும் வந்து பார்த்திங்கன்னா தியாகராய நகர்லேயும் இவருக்கு சிலை வைத்துள்ளது. Okay, thank you friends.